வணக்கம், இது நம்ம Polity Hub. நான் உங்கள் அஞ்சு. அக்டோபர் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒடிசாவை சார்ந்த 23 வயது பெண்ணுக்கு வெஸ்ட் பெங்கால் துர்காபூரில் நடந்த அந்த ஒரு அநீதி நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். மம்தா பானர்ஜி அவரோட தலைமையிலான வெஸ்ட் பெங்கால் அரசுல அடிக்கடி வந்து அந்த இடத்துல இந்த கேங் ரேப் அப்படின்றது நடக்குது. அண்ட் ரேப், இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைகள் தொடர்ந்து பல நேரங்கள்ல நடந்துட்டு வரது நம்ம பார்க்குறோம். முக்கியமாக நம்ம யாராலையும் மறக்க முடியாத ஒரு சம்பவம் தான் ஆர்ஜி கார் மருத்துவமனையில் அந்த மருத்துவருக்கு எதிராக நடந்த ஒரு விஷயம். எந்த அளவுக்கு அது வெஸ்ட் பெங்கால வெடிச்சது, எந்த அளவுக்கு அதனுடைய ரியாக்ஷன் மக்கள் கிட்ட இருந்தது, அந்த மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்துட்டு, அங்க இருந்த யூத் கிட்ட இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இங்க அண்ணா யூனிவர்சிட்டி நம்ம தமிழகத்தில் நடந்தப்போ அங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து அப்பொழுது நடந்திருந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ அதே மாதிரி தற்போது ஒரு சம்பவம் நடந்திருக்கு. வெஸ்ட் பெங்கால்ல இருக்க ஒரு பிரைவேட் மருத்துவமனையில 2ஆம் ஆண்டு MBBS படிச்சுட்டு இருக்காங்க 23 வயது பெண். ஸோ இவங்களுக்கு எதிராக நடந்த அந்த ஒரு கேங் ரேப் அப்படின்றதுதான். அதுல அந்த பெண் வந்து சர்வைவர், அதாவது இப்போ அவங்களுக்கு வந்து உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லாம, ஆனா உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்பவே வந்து அடிபட்டிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ அவங்க இப்போது ஒடிசா மருத்துவமனையில வந்து சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. ஸோ அவங்க அவங்களுடைய வாக்குமூலம் அப்படின்றத வந்து அவங்க சொல்றாங்க அன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்றத. அக்டோபர் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அவங்க வந்து அவங்களுடைய மேல் ஃப்ரெண்ட் கூட, ஆண் நண்பர் கூட வெளியில டின்னருக்காக போயிருக்காங்க. ஸோ போயிட்டு அவங்க வரும்போது அங்க அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு ஒரு 3 ஆண்கள் வந்து வண்டியில வராங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரம் பார்க்குறோம், அவங்க ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் நாங்கள் வந்து எப்படி தப்பிக்கிறது இல்லாம உடனே நான் வந்து அங்க இருந்த ஒரு காட்டுக்குள்ள ஓடி போயிட்டேன். தப்பிக்கிறதுக்காக நான் ஓடி போகும்போது இவங்க என்னை பின்தொடர்ந்து வந்தாங்க. வந்துட்டு இவங்க என்னை சரௌண்ட் பண்ணி என் ஃபோன் எடுத்து என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ண சொன்னாங்க. நான் கால் பண்ணேன், ஃபோன் எடுக்கல. ஸோ அதுக்கப்புறமா இவங்க என்னுடைய முடியை இழுத்து, அதாவது என்னை ட்ராக் பண்ணி என்னை அப்படியே அந்த காட்டுக்குள்ளே இழுத்துட்டு போய் இவங்க வந்து என்னை பாலியல் வன்கொடுமை செஞ்சாங்க. ஸோ நான் கத்தும் போது என்கிட்ட கத்துனேன்னா இன்னும் நாங்கள் ஆளை கூப்பிடுவோம் அப்படின்னு என்னை மிரட்டினாங்க அப்படின்னு இந்த பெண் உருக்கமாக சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை தொடர்ந்து ஒடிசாவினுடைய சிஎம் மோகன் சரண் மஜி அவர் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து தொலைபேசியில தொடர்பு கொண்டு அந்த பெண்கிட்டையும் அந்த பெண்ணோட ஃபேமிலி கிட்டையும் அம்மா கிட்டையும் வந்து பேசுறாங்க. பேசும்போது அந்த பெண்கிட்ட சொல்றாங்க, நீங்க பயப்படாதுங்க, இந்த மாதிரியே ஸ்ட்ராங்கா இருங்க, உங்களுக்காக நாங்க அரசு இருக்கோம், உங்களுக்கான எல்லா விஷயத்தையும் நாங்க பண்ணி தரோம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவர் அங்க பேசும்போது ஒடிசாவினுடைய ஸ்டேட் கமிஷன் ஃபார் உமன் அதுல இருக்கும் மெம்பர் சோவனா மொஹண்டி அப்படின்றவங்களும் அப்போது அந்த நேரத்துல அங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்க. அண்ட் பாஜக தரப்புலையும் போய் பல விதமான உதவிகளையும் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து பண்ணாங்க. இந்த பெண் ஒடிசாவை சார்ந்தவராக இருந்தாலும் வெஸ்ட் பெங்கால படிச்சுட்டு இருக்கும்போது அங்க இருக்கும் துர்காபூர்ல தான் இவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அநீதி அப்படின்றது வந்து நடந்திருக்கு. ஸோ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தவங்க பேசின அந்த கான்வர்சேஷனை மோகன் அவர்கள் ஒடிசானுடைய சிஎம் அவங்களுடைய சிஎம்ஓ பேஜ்ல கூட எக்ஸ்ல நீங்க போய் பார்த்தா தெரியும், அதுல கூட அந்த கான்வர்சேஷன் அவர் வந்து அந்த வீடியோவை வந்து அதை போட்டிருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க பயப்படாதமா, நீ வந்து தொடர்ந்து படியுங்கள், இந்த மாதிரி ஸ்ட்ராங்கா இருங்க, நாங்க இதுக்கு தேவையான ஸ்ட்ராங் ஆக்ஷனை கண்டிப்பா எங்களுடைய அரசு தரப்புல நாங்க எடுப்போம். அதே மாதிரி அந்த பெண் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க, நான் வந்து வெஸ்ட் பெங்கால் காலேஜ்ல படிக்கிறேன் இல்லையா, ஸோ எனக்கு வந்து என்னுடைய படிப்பை இனிமேல் ஒடிசா காலேஜ்ல படிக்கிறதுக்கான ஒரு டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுங்க அப்படின்றத வந்து ஒரு கோரிக்கை அந்த பெண் வச்சிருந்தாங்க. அதற்கு சிஎம் அவர்களும் வந்து கண்டிப்பாக நாங்க இதை என்கொயரி பண்ணி என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ அதை எடுப்போம் அப்படின்றத அந்த பொண்ணுக்கு சொல்லியிருந்தாங்க. அண்ட் உங்களுக்கு தேவையான உங்களுக்கான அந்த நீதியை கண்டிப்பாக பெற்று தருவோம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் கடைசி வரை உங்களுக்காக பாடுபடும், நீங்க பி வித் கரேஜ் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. கரேஜா நீங்க இருங்க, கவர்மெண்ட் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க படிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நேரத்துல தான் வெஸ்ட் பெங்காலுடைய திரிணாமுல் காங்கிரஸ் டிஎம்சியுடைய எம்பி ககோலி கோஷ், அவங்க வந்து ஒரு பெண் எம்பி, அவங்க பிரஸ்ல பேசும்போது சொல்றாங்க, சிம்பிளா சொல்றாங்க, ரேப் கேசஸ் அப்படின்றது வந்து எல்லா சொசைட்டிலையும் நடக்குங்க அப்படின்ட்டு she is making it normalise அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஸோ இதே கேட்டு மக்கள் வந்து எப்படி ஒரு எம்பி, அது மட்டும் இல்லாம ஒரு உமனா இருந்துட்டு இன்னொரு உமனுக்காக ஸ்டாண்ட் பை பண்ணாம இது எல்லா சொசைட்டிலையும் ரேப் கேஸ்னா சாதாரணமா நடக்கிறதா அப்படின்னு நார்மலைஸ் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம் எல்லார் மனதையும் வந்து உருக்கியது. அதுக்கும் மேல ஒரு ஸ்டெப் போய் நம்மளுடைய டிஎம்சியினுடைய தலைவர், அது மட்டும் இல்லாம வெஸ்ட் பெங்காலுடைய சிஎம்மா இருக்காங்க மம்தா பானர்ஜி அவர்கள், அவங்களோட மாநிலத்துல நடந்த ஒரு விஷயத்துக்கு அவங்க என்ன கேள்வி கேட்கறாங்க, அந்த பெண்ணுக்கு ஆறுதலாக இருக்காம நாங்க வந்து குற்றம் செய்தவர்களை பிடிப்போம், அவங்களுக்கான தக்க தண்டனை கொடுப்போம் அப்படின்னு சொல்லாம மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதுக்கு அந்த பெண் அந்த நேரம் அந்த நைட் எதுக்கு அவங்க வெளியில போகணும் அப்படின்ற கேள்வி அவங்க கேட்கறாங்க. Why that girl should go out on that time அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. எதுக்கு அந்த பொண்ணு போயிருக்கணும் அந்த நேரத்தை வெளியில அப்படின்னு அந்த பெண்ணை குற்றச்சாட்டியிருக்காங்க. இத்தனைக்கும் அவங்க தான் வந்து இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த பெண்ணை குற்றம் சாட்டியிருக்காங்களே தவிர அவங்க பண்ணவங்க மேல ஆக்ஷன் எடுப்போம் என்ன அப்படின்ற விஷயத்த வந்து அவங்க பேசவே இல்லை. ஆர்ஜி கார்ல அவங்க என்ன பண்ணாங்க தெரியும். சேமஸ் வந்து இப்பவும் இந்த பெண் விஷயத்துல அந்த பெண்ணுடைய கொலீக்ஸ்ல இருந்து அந்த காலேஜ் பீப்புள் எல்லாமே அந்த பெண்ணுக்கு ஸ்டாண்ட் பை பண்றாங்க. இதுலயும் மறுபடியும் மம்தா பானர்ஜி அரசு ஒரு பெரிய அடி வாங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் அந்த வார்த்தை பிரயோகத்துக்கான தேவையான அங்க எதுக்கு இருந்தது அண்ட் யாரை ஷீல் பண்றதுக்காக இந்த வார்த்தையை பேச அந்த பெண்ணுடைய ஃபீலிங்ஸும் அவங்க பிசிக்கலி எமோஷனலி அவங்க பட்ட அந்த கஷ்டத்துக்கு வந்து அவங்க இந்த மாதிரியான வார்த்தைகள் பேசும்போது எந்த அளவுக்கு அந்த பெண்ணுக்கு ஒரு இது இருக்கும், எந்த அளவுக்கு இனி அவங்களுக்கு செக்யூரா ஃபீல் பண்ண போறாங்க, நான் திரும்ப அங்க போய் படிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு ஒரு செக்யூரா அந்த பெண் ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. ஸோ ஒரு பெண்ணாக இருந்து ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரியான வேர்ட்ஸை வந்து அவங்க கொடுக்குறாங்க அப்படின்றது யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுக்கு பல தரப்புல வந்து மம்தா பானர்ஜியோட இந்த பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல இதை பத்தி யாரும் பெருசாக இன்னும் பேசல. ஏன்னா இங்க விவாதம் அது கிடையாது இல்லையா, வேற விஷயங்கள். இதுவே வந்து பாஜக ஆட்சி செய்யும் இடத்துலயும் அவங்களுக்கு அகேன்ஸ்டா யார் இருக்காங்க, அவங்களும் ஆட்சி செய்யும் இடத்துலயா இருந்தா கண்டிப்பா இதை பேசியிருப்பாங்க. பட் அவங்க சைடு அந்த இந்தி கூட்டணி அப்படின்னால அதுக்கான தேவை இங்க இல்லை அப்படின்றதுனால பெருசாக இல்லை எந்த ஊடகமும் எதுவுமே இதை பத்தி டிபேட் பண்ணவோ இதை பத்தி பேசவோ எதுவுமே இல்லை அப்படின்ற விஷயத்தை பார்க்க முடியும். அந்த பெண்ணுடைய மெடிக்கல் ரிப்போர்ட் வந்திருக்கு. அதுல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்த பெண்ணுடைய ஜெனிட்டல்ல மல்டிபிள் வூண்ட்ஸ் இருந்திருக்கு அப்படின்றதையும் இன்ஜுரிஸ் எல்லாமே ரொம்ப டீப் இன்டர்னல் இன்ஜுரிஸா இருக்கு. ஸோ அந்த டீப் இன்டர்னல் இன்ஜுரிஸ்னால தான் அந்த பெண்ணுக்கு அதிகமான சிவியர் பிளட் லாஸ் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த பெண்ணுடைய ஃபாதர் அப்பா வந்து இந்த நேரத்துல வந்து பேசுறாங்க. மம்தா பானர்ஜி அவர்கள் சொன்ன அந்த கமெண்ட்டுக்கு பேசாம ஃபட்வா போட்டிருங்க நீங்க அப்படின்றாங்க. அதாவது இந்த நேரத்துக்கு மேல பெண்கள் வெளில போகக்கூடாது, பெண்களுக்கு வந்து இங்க பாதுகாப்பு கிடையாது, ஸோ இந்த நேரத்துக்கு மேல போகாதுங்க அப்படின்னு கர்ஃபியூ மாதிரி ஒரு ஃபட்வா போட்டுருங்க, நீங்களே ஒரு சட்டத்தை கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுடைய தந்தை வந்து உருக்கமாக பேசியிருந்தாரு.
அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு விஷயம் என்ன பார்க்க முடியுது அப்படின்னு பார்த்தா, பாஜகவை சேர்ந்த நிர்வாகிகள் அங்க வெஸ்ட் பெங்கால்ல இருக்கும் பெண்களுக்கு வந்து மிளகா பொடி பவுடரை வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது உங்களுடைய செல்ஃப் டிஃபென்ஸுக்காக, நீங்க இருக்கும் இந்த மாநிலத்துல லா அண்ட் ஆர்டர் ரொம்ப வேர்ஸா இருக்கு, worsening of law and order இருக்கிறதுனாலே உங்களுடைய செல்ஃப் டிஃபென்ஸுக்கு நீங்களே மிளகா பொடியை தூக்கிட்டு தான் போகணும்னு நினைக்கிறோம். Because government இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணுது இல்லையா, ஸோ அதனால நீங்க தான் உங்களை பாதுகாக்கணும்ன்று அங்க இருக்கும் பாஜகவினர் பெண்கள் கையில வந்து மிளகா பொடியை கொடுக்குறாங்க. ஸோ ஒரு பெண் சிஎம்மாக இருந்து மம்தா பானர்ஜி அவர்கள் பண்ணும் இந்த தொடர்ந்து பண்ணும் இந்த விஷயங்கள் எங்க கொண்டு போய் நிப்பாட்ட போகுது அப்படின்னு தெரியல. அது எந்த அளவுக்கு அங்க இருக்கும் மக்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு பேரண்ட்ஸ் குழந்தை வெளில அனுப்பும் போது எந்த அளவுக்கு ஒரு பயம் இருக்கும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் இவங்க வார்த்தையில ஒரு சிஎம் ஒரு வார்த்தை கொடுத்தா நடக்குதோ நடக்கலையோன்ற செகண்ட், ஒரு சிஎம் ஒரு வார்த்தை ஒரு பிஎம் ஒரு வார்த்தை கொடுக்குறாங்கன்னா ஓகே நம்ம நாட்டை அவங்க பார்த்துப்பாங்க, அவங்க அந்த வார்த்தை கொடுத்துட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கையான வார்த்தைகள் கொடுக்க வேண்டிய இடத்துல சிஎம் வந்து என்ன மாதிரியான வார்த்தைகள் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. எதுக்கு அந்த நேரத்துல அந்த பெண் வெளியில போனா? சேம் அஸ் அண்ணா யூனிவர்சிட்டியில இங்க தமிழகத்துல இந்த இஷ்யூ வந்தப்போ கூட என்ன பேசினாங்க அப்படின்னா, அந்த நேரத்துல அந்த பொண்ணுக்கு அங்க என்ன வேலை, எதுக்கு அவ வெளில போகணும், எதுக்கு அந்த பையன் கூட வெளில போகணும், இதான் கேட்டாங்களே தவிர அந்த பொண்ணுக்கு எதிராக இந்த விஷயம் நடந்ததா அப்படின்றத கேட்கல. ஸோ அதே மாதிரி போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் தொடர்ந்து போயிட்டு இருக்குது. தற்போது யார் யார் இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு 5 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பெண்ணோட வந்து அந்த பெண்ணுடைய ஃப்ரெண்ட், ஒரு மேல் ஃப்ரெண்ட் போனார் இல்லையா, அவரும் சந்தேகத்துக்குரிய விதத்துல வந்து அவரையும் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவருக்கும் வந்து மெடிக்கல் செக்அப் வந்து எக்ஸாமின் வந்து நடந்துட்டு இருக்குது. அண்ட் மற்ற எக்ஸாமின்ஸும் இன்வெஸ்டிகேஷன் எக்ஸாமின் நடந்துட்டு இருக்கு. ஸோ அது வந்து அவேட்டிங் அப்படின்ற மாதிரி இருக்கு. அந்த ரிப்போர்ட் வரும்போது தான் என்னென்ன விஷயங்கள் அவளோட எக்ஸாமினிங் முடியும் போதுதான் இவருக்கும் அதில் தொடர்பு இருக்கா இல்லை இவரை எதுக்கு விசாரிச்சாங்க, எதனால இவர் வந்து சந்தேகத்துக்குள்ளானார் அப்படின்ற விஷயங்கள் வந்து தெரிய வரும். ஸோ இதை வந்து போலீஸ் கமிஷனர் சுனில் குமார் சௌத்ரி அவர்கள் வந்து பிரஸ் கிட்ட பேசும்போது சொன்னாங்க, இதுதான் இப்போ இந்த இவருடைய ஸ்டேட்டஸா இருக்குது, நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டோம், 5 பேர் வந்து இதுல இருக்காங்க. அதுல இன்னொரு விஷயம் வந்து ஒரு தரப்புல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்த அரெஸ்ட் பண்ணப்பட்ட 5 பேர் இருக்காங்க, அந்த 5 பேரும் அந்த பொண்ணை ரேப் பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. ஸோ தொடர்ந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றது மெடிக்கல் ரிப்போர்ட், போலீஸுடைய இன்வெஸ்டிகேஷன், எக்ஸாமினிங் இதெல்லாம் முடிஞ்சாதான் தெரிய வரும் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ தொடர்ந்து பார்ப்போம் இந்த கேஸ்ல என்னென்ன மாதிரியான இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வருது, என்னென்ன விஷயங்கள் வந்து எடுத்து வைக்கிறாங்க, அண்ட் மம்தா பானர்ஜி அவர்கள் அவங்களோட ஸ்டாண்டை மாத்துறாங்களா இல்லை இதுக்காக மன்னிப்பு கேட்பாங்க, will she apologise அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். நன்றி.